Super star Rajinikanth அவர்களை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய விதமான கமெண்ட்ஸ் வந்து நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதில் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. இப்படிலாம் வந்து நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அந்த வகையில் எனக்கு ஆச்சரியமாக சந்தோஷமாக வந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடியோ லான்ச்சில் sruthihasan அவர்கள் பேசினது. ஆல்ரெடி அதை பற்றி நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன். sruthihasan வந்து செமையாக பேசியிருப்பாங்க. அதாவது என்னன்னா, நீங்கள் என்கிட்ட ஒரு பாட்டு கேட்டீங்க சார், நான் இப்போ உங்களுக்காக அந்த பாட்டை டெடிகேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு just one line for you அப்படின்ட்டு, சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லு அப்படின்வாங்க. அதை சொல்லும் போது தான் நான் யோசிச்சேன்ப்பா, உலகநாயகன் கமல்ஹாசன் அவ்வளோ மாபெரும் ஆக்டர், அவருடைய பொண்ணு சூப்பர் ஸ்டாருடைய தீவிர ஃபேனாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதே சமயத்தில் kamal சாருடைய வீட்லேயே ஷாருக் ஹாசன் இருக்கட்டும், அவருடைய அண்ணா இருக்கட்டும், எல்லாருமே இல்லை, kamal சாரை விட rajini சாரை பயங்கரமாக புகழ்றாங்க. அப்போ அந்த புகழும் போது என்னன்னா, சில விஷயம்லாம் வந்து ஷாருக் ஹாசன் சொன்னார். அது என்ன, rajini வந்து ஒரு கடவுள் மாதிரி அப்படின்னார். ஆக்சுவலாக உங்களுக்கு தான் கடவுள் மேலே நம்பிக்கை இல்லையே அப்படின்னு அந்த ஆங்கர் கேட்குறாரு. அவர் என்ன சொல்றார், ஆமாம், கடவுள் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, ஏன்னா அவரை நான் பார்த்ததில்லை, ரஜினியை நான் பார்க்குறேனே, அவர் கடவுள் தான் அப்படின்னார். அது பயங்கர ஒரு டிப்ளமேட்டிக் ஆன்சரு. ஆனால் அந்த டிப்ளமேட்டிக் ஆன்சர் அவர் சொல்லும்போது செம ஸ்வீட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் அவர் சொன்னார், மக்களுக்கு அறிவாளிகளை பிடிக்குமான்னு கேட்டால் பிடிக்காது, ஏன்னா அவங்க அறிவார்ந்த விஷயங்களை பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் சிலர் தான் அறிவு இருந்தாலும் அதை வெளியில காட்டிக்காம ரொம்ப சைலண்டாக இருப்பாங்க. அந்த வகையில் சூப்பர் ஸ்டார் rajini ஒரு அற்புதமான கேரக்டர் அப்படின்னார். Very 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 true. அவர் என்னன்னா, rajini சார் வந்து வெளியில பார்க்குறப்போ அந்த ஷேர் பண்ணிக்கிற விஷயம் எல்லாமே, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஃபேன் போய் பார்க்குறாங்க அப்படின்னா கூட அந்த ஃபேனை சந்தோஷப்படுத்தி அனுப்புவார். அந்த ஃபேன்கிட்ட வந்து நமக்கு தெரியுங்கிற மாதிரி பேசாம, அப்படியா, இப்படி எப்படி ஒரு விஷயமா தெரிஞ்சிச்சா நடந்துச்சா அப்படின்னு சொல்லும்போது உடனே அந்த ஃபேன்ஸ் எல்லாம் ஐயோ சார் ரொம்ப இதுவாக இருக்குது சார், உங்களுக்கு நான் சொல்லிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியாக இருப்பாங்க. அந்த லெவலுக்கு வந்து அவருடைய ட்ரீட்மெண்ட் அப்படி தான் இருக்கும். ஆனால் அதே வகையில் வந்து சில பேர் வந்து சில படங்கள்லாம் வந்து போட்டி அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த போட்டின்னு சொல்லும்போது வார் 2 அந்த படம் மிகப்பெரிய போட்டி, ஜூனியர் என்டிஆரும் ஹிருத்திக் ரோஷனும் நடிக்கிறாங்க, இந்த பக்கம் தெலுங்கு ஹிந்தின்னாங்க. ஒரே வார்த்தை தான், கண்ணா ஆப் தோ பச்சா ஹே அதே ஷென்ஷா, அவள் தான், வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் குழந்தைங்க அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே வந்து சூப்பர் ஸ்டாருக்கு பையனாக நடிச்சிருக்காரு ரித்திக் ரோஷன் ஒரு காலத்தில். இப்போ வந்து ரித்திக் ரோஷன் படமே வந்து ஒரு போட்டி நடிச்சாங்க. யாருக்கும் யாரும் போட்டியெல்லாம் கிடையாது, இதை தலைவர் எப்பவுமே சொல்லியிருக்காரு. அதனால இந்த படத்துக்கு போட்டி இவர் படமே தான். ஜெயிலரை விட இது பெட்டரா பர்ஃபார்ம் பண்ணுமா, வேட்டையனை விட இது பெட்டரா பர்ஃபார்ம் பண்ணுமானா இவருக்கு இவர் தான் போட்டி, இவர் யாருக்கும் போட்டி இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் இந்த படத்துல உள்ள ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. 1421. அது என்ன 1421? That is logeshkanagaraj அவர்கள் இந்த படத்தை டிசைட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஷாட் அந்த பேட்ச் எடுத்துட்டு பார்த்துட்டு இருப்பார். இது வரைக்கும் பேட்சில் கூலியில் வந்து பார்த்தா 777 786 இருக்கும். இந்த பேட்ச் எடுத்துட்டு பார்க்கும்போது அதில் வந்து 1421 அப்படின்னு போட்டிருக்கோம். என்ன சார் அது நம்பர் இது வித்தியாசமாக இருக்குது, 1421னா அது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிச்சப்போ அதை ரிவீல் பண்ணியிருக்காரு logeshkanagaraj. logeshkanagaraj சொல்லியிருக்காரு, எங்கள் அப்பா பஸ் டிரைவராக இருந்தார், அவருடைய நம்பர் அது 1421 அப்படிங்கிறது. அதை நான் வந்து இந்த இடத்துல வந்து யூஸ் பண்ணி இந்த பேட்சுக்கு நம்பராக யூஸ் பண்ணி எங்கள் அப்பாவுக்கு இந்த படத்தை நான் டெடிகேட் பண்ணுறேன் அப்படின்னாரு. வெரி வெரி எமோஷ்னல் திங், அது ரொம்ப எமோஷ்னலான ஒரு திங். ஏன்னா அவங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்த ஒரு தொழிலாளி, ஒரு பஸ் டிரைவராக இருந்து லோகேஷ் கனகராஜை வந்து நல்லபடியாக வளர்த்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பையன் ஒரு மாபெரும் ஃபிலிம் மேக்கராக இருக்கார். அண்ட் அந்த இடத்துல அவரை நினைவு கூறுற வகையில் அந்த நம்பர் 1421 அப்படின்னு கொண்டு வந்தது very very happiest moment. And இந்த படத்துடைய டிக்கெட் சேல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஏகப்பட்ட பரபரப்பு. அதுலேயும் என்னன்னா ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, சார் நம்ம ஊரில் டிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கூலிக்காக வயிற்றுல அடிச்சுக்கிறாங்க சார் அப்படின்னா, கூலிக்காக வயிற்றுல அடிச்சுக்கிறாங்க புரியலையே அப்படின்னு பார்த்தா 190 ரூபா டிக்கெட்டு 400 ரூபாய்க்கு விற்குது சார் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் ரொம்ப அநியாயம், இதெல்லாம் தடுக்க ஆளே இல்லையா அப்படிங்கிறாங்க. என்னடா இது இப்படி சொல்கிறாங்கன்னு அப்படி யோசிச்சு பார்த்தா ஓகே 400 ரூபாய்க்கு விற்கிறது அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்குது, 400 ரூபா கொடுத்து எப்படி வாங்குவாங்க. ஆனால் எப்பெல்லாம் ஒரு பொருளுக்கு டிமாண்டு ஜாஸ்தி ஆகுதோ அந்த டிமாண்டு ஜாஸ்தி ஆகும்போது விலை ஏற்ற தானே செய்வாங்க. அதுதானே பிஸ்னஸோட ரியாலிட்டி. அது கரெக்டாக வந்து மற்ற படங்களுக்கெல்லாம் எதுவும் சொல்லல, rajini சார் படம் ரிலீஸ் ஆகும்போது மட்டும் இது நியாயமா இது தர்மமானு நிறைய பேர் கேட்குறாங்க. ஏற்கனவே அப்படிதான் ஓடிட்டு இருந்தது, நிறைய படத்துக்கு அதை பண்ணாங்க. பல நடிகர்கள் நடித்த படம் உங்களுக்கே தெரியும், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவில் எப்படிலாம் டிக்கெட் விற்றாங்க அப்படின்னு சொல்லி. அந்த வகையில் இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னேன், இப்போ கோயம்பேடுல வந்து இப்போ ஒரு தக்காளி விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு, வெங்காயம் விலை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன வாங்காமையா விட்டுறோம்? இன்று வெங்காயம் கிலோ 120 ரூபாய், பரவாயில்லைங்க கொடுங்க, ஏதாவது வீட்டில் குழம்பு வைக்கிறதுக்கு வெங்காயம் கண்டிப்பாக வேணுங்க, வாங்கிட்டு தானே போகிறோம். கோயம்பேடு மார்க்கெட் அதிகாரிகள்லாம் வந்து இதை நம்ம போய் பார்க்கணும். இந்த மார்க்கெட் பீப்புளெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெங்காய விலை ஜாஸ்தியாகிற அதை கண்டிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. வேணா there is a demand. அப்போ வெங்காயம் அதிகமாக கிடைக்கல, தக்காளி அதிகமாக கிடைக்கல, அது மாதிரி கூலி படத்துக்கு டிக்கெட் கிடைக்கல. அது கிடைக்கலங்கிறதுனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 190 ரூபா டிக்கெட்டு 400 ரூபாய்க்கு விற்கிறாங்க. பட் இது வந்து நம்ம எங்கேயுமே தடுக்கவும் முடியல. இதை தடுக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியல. இது இங்கே எப்படி இருக்கு, ஆஹா இது குற்றம் அப்படின்னு சொன்னா அப்படியே கட் பண்ணி பெங்களூர் போனா ஒரு டிக்கெட் 2000 ரூபாயா, ஐயா ஐயா 2000 ருபீஸ் நான் எப்படி வாங்குவேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் இது பண்றாங்க. ஆனா என்னன்னா அந்த 2000 ரூபா டிக்கெட்டு போட்டிருந்தாங்கல்ல, அந்த 2000 ரூபா டிக்கெட்டே எவ்வளோ போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 10,000 டிக்கெட்ஸ் 30 நிமிஷத்துல வித்துருக்கு. இந்த 30 நிமிஷத்துல 66 ஷோக்கு புக் ஆயிருக்கு. ஸோ இதில் பீக் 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 டிக்கெட்னா 2000 ருபீஸ். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பரவலாக வந்து இந்த படத்தை கொண்டாடுறதும் இந்த படத்துடைய மார்க்கெட் வேல்யூ ஜாஸ்தி ஆகிறதும் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதனால விரைவில் இந்த கூலி படத்துடைய டிக்கெட் சேல்ஸு, அதுக்கப்புறம் அந்த கூலி படத்துடைய கலெக்ஷன் எப்படி இருக்கும், என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கிறத காத்திருந்து பார்ப்போம். அது வரைக்கும் தொடர்ந்து பாருங்க ThiraiKural. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.